ஒரு அம்மா கடுமையான இதய வலி, அவங்களுக்கு ஏற்கனவே ஹார்ட்டுக்கான மெடிசன்ஸ்லாம் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. கோவிட் வந்து சரியான பிறகு அது வந்து ரொம்ப அதிகப்படியான வலி அட்டாக் வந்துருச்சுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு என்ன பண்ணன்னு தெரியல. இப்போ நம்மகிட்ட பயிற்சி எடுத்த ஒருத்தர் வந்து இதய முத்திரை சொல்லி கொடுத்துருக்காரு. இதய முத்திரை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 hours அவங்க வழக்கமா பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு, ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறதுக்குள்ள வலி வந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசிக்கு மேல குறைஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இப்போ அன்னைக்கு அவங்களை காப்பாத்தினது இதய முத்திரை. அவர் சொன்னதான் மிருத்யுஞ்சய முத்திரை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பேரே மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு முத்திரை. ஸோ மரணம் வராம இது என்னை தடுக்குன்ற முழுமையா நம்பி அந்த முத்திரை செய்தாரு. நம்பிக்கை மட்டும் இல்ல, இந்த முத்திரை செய்தா நிச்சயமா எந்த அன்ஈசினஸ் இருந்தாலும், இங்க சொல்லுவாங்க ஜென்ரலா ஹார்ட் பம்ப் பண்றதோட கெப்பாசிட்டி குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையிலையும் இதய முத்திரை செய்தா நிச்சயமா அவங்களுக்கு படிப்படியா நார்மல் ஆகிறத பார்த்திருக்கோம். இப்போ நீங்க சரியா ஆள்காட்டி விரலை மடக்கி கட்டை விரலை அடிரேகையில வச்சு இந்த 3 விரலை கரெக்டா ஒரே பிளேன்ல வைக்க தெரியும். ஸோ சரியா இந்த முறையில பண்ணும்போது நிச்சயமா இது நம்மளுக்கு மிருத்யுஞ்சயம் சொல்லக்கூடிய மரணத்தை வெல்லக்கூடிய தன்மை கொடுத்திருக்கு. நன்றி, வணக்கம்.